அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். மகா சபையிலே, மகத்துவமிக்க பெருஞ்சபையிலே, பேராற்றல் கொண்ட சபையிலே, சிவ விஸ்வ சித்த மகா சபையிலே, விஸ்வ சிவ சபையாக திகழுகின்ற அற்புதமான தருணம் அதிலே பரந்தாமன் வந்து நல்லாசி கூறி அமர்ந்திருக்கின்ற நற்தருணம் தனிலே அற்புதமாக நற்சபையை, பொற்சபையை, பொன்னம்பல மகாசபையை, பேராற்றல் மிக்க பெருஞ்சபையை, ஞான சபையை ஈரேழு 14 லோகங்களிலும் இருந்து நல்லாற்றல்கள் வந்து சூழ்கின்ற அற்புதமான அத்தகைய திருத்தலத்தை, பிரபஞ்ச ஆற்றல்கள் வந்து குவிகின்ற பிரபஞ்ச மையத்தை, அற்புதமாக அகத்தியர் அமர்ந்த திருத்தலத்தை, சிவமமர்ந்த சிவமகாதலத்தை, பேராற்றல்கள் பவனி வருகின்ற பெருந்தலத்தை வணங்கி, பெருமகனே போற்றி, பேராற்றல் கொண்டவனே போற்றி, ஞான ரூபனே போற்றி, ஞான பல்கலைக்கழகம் அமைத்து அற்புதமாக அருளாட்சி புரிகின்ற அகத்தியமே போற்றி போற்றி என அகத்தியத்தை போற்றி, அற்புதத்தை போற்றி, அகத்திய பெருமானை வருக வருக என வருக வருக என திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள், தம்பி நீங்கள் சங்கு எடுத்துக்கோங்க, திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து வணங்கி அகத்தியமே வருக ஜெகத்தியமே வருக, 5 சங்கு, அகத்தியமே வருக ஜெகத்தியமே வருக வருக என மங்கள சங்கொலி முழங்க. ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக. ஜெகக்குருவே போற்றி, அகக்குருவே போற்றி, தலைமை மாமுனியே, தவமுனியே, சிவமுனியே, சிவமகா சித்த பேரரச பெருங்கருணை வடிவமே போற்றி போற்றி என சிவரூபனை சித்த பெருமகனை வருக வருக என நல்லாசானை நற்கருணை வடிவத்தை திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அற்புதமே வருக அகத்தியமே வருக என பணிந்து நிற்கிறோம். அகத்தியமே வருக.
அருள் நிறை இறை மங்கள சபையில் ஏற்றமிகு நிலையாய் நடந்திட்ட பிரபஞ்ச திருக்கோமாதா பூஜை முதல் அபிடேக நைவேத்திய நிகழ்வுகளிலெல்லாம் அருட்பிரவாக நிலைதனை மேலோங்கச் செய்த நல் நாயகன் நவக்கிரக நாயகனாக வீற்றிருந்து அருள்பாலிக்கும் அற்புதமான எம்பெருமான் திருவடி தொட்டு வணங்கி, கலியுக தேவனாக கன்னி மூலவனாக அமர்ந்தோன் முன்வர சபை நாயகனை முன்வணங்கி அவனை முன்னுக்கு முன்வணங்கி அகத்தியன் யாம் அற்புதமான ஆசிகள் வழங்க வந்து அமர்ந்த மூர்த்திகளின் பேராற்றலினை சுமந்திருக்கும் அவதார புருஷனாக அனுக்கிரக நாயகனாக அருள் மகாலட்சுமியினுடைய திருவேந்தனாய் வீற்றிருந்து அருளாசிகளை வழங்கியவர் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் யாம் வந்து அமர்ந்துள்ளோம்.
அகத்தீசாய நமக.
நேயமிகு நிலையாய் நெடுங்காலம் நேயம் கொண்டு சிவநேயம் கொண்டு அலைந்து திரிந்த காடுகள் வனங்களெல்லாம், காடுகள் வனங்களெல்லாம் பட்ட இடம் உமது சுவடு பட்ட இடமெல்லாம் அகத்தியன் அமர்ந்த தலங்களாய் மாறிய தருணங்கள். அகத்தியன் அமர்ந்த தலங்களில் உமது கால்கள் பட்டது. உமது கால் பட்ட இடமெல்லாம் அகத்தியன் அமர்ந்த இடமாக திகழ்ந்தது என்கின்ற சூட்சம தொடர்புக்குள் அமர்ந்த பிரபஞ்ச மகாசபை இது. இச்சபையின் மூலமாக யாம் உரைக்க வல்ல அத்துணை உரைகளையும் இறையாக தேவனாக பரந்தாமனாக நல்லுலகை காக்கும் நாயகனாக விளங்கும் அவர் உதித்த திருவார்த்தைகளை அகத்தியன் யாம் ஊர்ஜிதப்படுத்தி உஜிதப்படுத்தி இச்சபையிலே அகத்தியன் வந்தமர்ந்த இச்சபையில் அனைவரும் அகத்தியனுக்காக அற்புதமான ஆசிகளை வழங்கி வருகின்றார்கள் சீடர்கள் யாவருக்கும் என்றும் அகத்தியன் நல் அகமகிழ்ந்து எமது வேண்டுகோள் ஓர் நிலையில் சாற்றப்பட்ட ஓர் வேண்டுகோள் சிவபெருமானின் திருவடியில் அவர் கொடுத்த ஆற்றலின் பேரில் அற்புதமாய் அந்நிலைகளெல்லாம் மேலோங்கி வளர ஆசிகள் அனைத்தும் நல் பலித நிலை பெற சிவபெருமான் கூறிய ஆசி அருள்மொழிகளோடு அற்புதமாக இருமூர்த்திகளும் ஒன்றாக வந்து கலந்து கூறுவதில் அகமகிழ்வடைகின்றோம் அகத்தியன்.
சித்தனே சிவபூஜை கண்டவனே, சூட்சம பூஜைகள் பலகண்டு இயல்பு நிலை பூஜைகளை திங்கள்தோறும் நாற்பூஜைகள் மட்டுமல்லாது நாளிகை தோறும் பூஜைகள் சூட்சமமாய் மேற்கொண்டு வரும் சிவசபை ஆசானே, உமது சீடர்கள் உம் சீடர்கள் யாவரும் என் சீடர்கள், உம் சீடர்கள் யாவரும் என் சீடர்கள். அகத்தியனை சீடராக கொண்டவரை வணங்குவோர் யாவரும் என் சீடர்கள் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் உமை முன்வைத்து உமக்கு முன்பாக அவர்களை அமர வைத்து யாம் உமக்குள் இருந்து அனுக்கிரக நல் ஆற்றல் கொடுக்கும் சபையாக விளங்கும் இச்சபைதனில் பல பரிமாண நிலைகளில் அமர்ந்து கூறும் அற்புத ஆசிகள் பல்வேறு சித்தகணங்கள் தேவகணங்கள் பூதகணங்கள் எல்லாம் பல்வேறு பரிணாம நிலைகளில் இருந்து ஆசிகள் வழங்குகின்ற அற்புதமான இத்தகைய சிவகூரை தலமதிலே அடுக்கடுக்காய் அமர்ந்திருக்கும் சிவகணங்கள் தேவகணங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் அவரவர்களுக்குரிய அற்புதமான ஆசிகளை வழங்கி வருகின்றார்கள் சூட்சமமாய். அவ்வாறு அவர்கள் வழங்கி வருகின்ற பொழுது அவ்வாசிகளை பெறுகின்ற பரந்தாமன் உரைத்தவாறு பெறுகின்ற தகுதியோடு அமர்ந்திருந்து அற்புதமாய் அதனை பெற்று இகலோகத்தில் நிலையில்லா இகலோகத்தில் நிலை பெற்ற இகலோக வாழ்வு வாழ அகத்தியன் யாம் நல்லாசிகள் யாவருக்கும் பகிர்ந்து அற்புதமாய் வந்து அமர்ந்தோர் யாவருக்கும் பகிர்ந்து அமர்ந்தவன் பரந்தாமன், இணையாக வந்து அமர்ந்திருப்பவன் அகத்தியன் என்ற நல் நிலைதனை தன் சிந்தையில் வைத்து இதுபோன்று இறை அமர்ந்து கூறும் ஆசிகளை எச்சபையிலும் செவிமடுக்க கேட்க இயலாது. ஓராற்றல் ஈராற்றல் ஒரு நொடி இரு நொடிகளுக்குள் அகன்று விடுகின்ற வார்த்தைகளை மட்டுமே செவிமடுக்க கேட்க முடியுமே தவிர இதுபோன்று நாளிகை கணக்கில் நாள் கணக்காக பொழுதாக அமர்ந்திருந்து இறையோடு அமர்ந்து உல்லாசமாய் உரையாடுகின்ற அற்புத தளம் ஒன்று பூவுலகில் உள்ளதென்றால் அது இறைமகா பிரபஞ்ச சபை, பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை, கலியுக தேவ சித்த சபை, ஞான பட்டறையாக, ஞான கூடமாக, ஞான சபையாக, தேவ சபையாக, இறை திருச்சபையாக, இறை திருவனமாய், இறை திருக்காடாய் விளங்கும் இச்சபை ஒன்றில் மட்டுமே இறையோடு அமர்ந்து உரையாட முடியும். இறை அமர்ந்திருக்கின்றான் என்று இறை சுமந்த சீடனுக்கும் தெரியாது, இறை ஆசி கூறுகின்றார் என்று சீடனும் அறியாத நிலையிலே ஆசிகள் வந்த வண்ணம் வந்து பெருகிய வண்ணம் ஆற்று ஊற்றெடுத்து பெருகுகின்ற அற்புதமான நிலை தவழும் இச்சபைதனிலே அற்புதமாக வந்து அமர்ந்தோர்கள் பேர்கள் பெற்றவர்கள், இந்நில உலகில் கலியுகத்தில் பேறு பெற்றவர்களே இச்சபையின் சற்சங்க நிகழ்வு ஆசி மொழிகளை தன் செவிமடுக்க கேட்க இயலும் என்ற நிலையோடு அகத்தியன் யாம் அனைவருக்கும் நல் ஆசிகள் ஏகாதசி பெருநாள் திருநாள் ஆசிகளை வழங்கி அற்புத பத்து அவதார சூழல்கள் இணைந்திருக்கும் நல்லாசிகளையும் யாம் வழங்கி அருட்பெரும் திருவடியாம் கருட பகவானுடைய ஆற்றலையும் சிறிய திருவடியாம் ஆஞ்சநேயனுடைய அற்புத ஆற்றலையும் தாங்கி நிற்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து அகத்தியன் ஆசி கூறி அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே. இறைநிலை வினாக்களை உதிர்த்து அவரவர்களுக்குரிய வினைநிலை வினாக்களில் தனக்கு இகலோகத்தில் முதலில் தான் இகலோகத்தில் வாழ்வதற்குரிய முதல் தடை, அத்தடை நீங்கினால் யாம் எத்தடைகளும் சரி செய்யலாம் என்கின்ற முதல் தடை, அத்தடைதனை நீக்குவதற்குரிய வினாவினை கர்மவினை வினாவாகவும் தொடுத்து அற்புதமாய் ஓர் வினா ஒரு நபர் ஓர் வினை வினாவினை தொடுக்க அகத்தியன் யாம் நல்ல அனுமதி கொடுத்து அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே.